வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி 7000 மணி ரோட்டு பக்கத்தில் திருமலை நகர், அதில் கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் 7000 மணி ரோட்டில் வெங்கடேஸ்வரா கார்டன் ஈஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தள்ளி போனால் திருமலை நகர். அதில் 7000 மணி ரோட்டிலேருந்து ஒரு 7-8 பிளாட் தள்ளி இந்த பிளாட் வரும்.
கார்னர் பிளாட்டு, தெற்கு கிழக்கு கார்னர் பிளாட்டு. டோட்டலாக 7.75 சென்ட் இருக்குது. அருமையான பிளேஸில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 3 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 7.75 சென்ட்டு. Thank you friends.